V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் விஎம் ஐஏஎஸ் அகாடமி. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவிதை பேழை துன்பம் வெல்லும் கல்வியில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகளை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆறாவது இயல் மற்ற இயல்களில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இரண்டாவது கேள்வி, பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்று கூறியவர் யார்? பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்று கூறியவர் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது வந்து எஸ்ஐயில் S I exam two thousand twenty டூவில் கேட்கப்பட்ட கேள்வி. கீழே அந்த கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கான அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச்மெண்ட் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. தூற்றும்படி அப்படின்னா தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி பொறுத்துறது, சரியான சொற்கள், அதாவது அறிஞ்சொற் பொருள். மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் அப்படின்னா குறையாமல், வற்றாமல்னா குறையாமல். சரியான பதில் ஆப்ஷன் சி. தூற்றும்படினா இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல். இது வந்து எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா எதிர்ச்சொல். மேதை அப்படின்னா என்ன நம்ம படித்தோம், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள். அப்போ மேதைக்கு எதிர்ச்சொல் பேதை அப்படின்றது சரியான பதில். சரி, இங்கே கீழே கொடுத்துருக்காங்க மேதைனா பேதை அப்படின்றது வந்து எதிர்ச்சொல்லா இருக்கும். அடுத்த கேள்வி, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலி வலியுறுத்தி பாடியவர் ஆப்ஷன் ஏ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option B Pattukkottai Kalyana Sundaram. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்த கேள்வி, திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? Option D Pattukkottai Kalyana Sundaram. திரை இசை பாடல்களின் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புத்தக பின்புற வினாக்கள். மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது தூற்றும்படி, ஏன்னா தூற்றும்னா இகழும்படி அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா, தூற்றும்படி நடக்கக்கூடாது. ஆப்ஷன் பி சரியான பதில். அடுத்த கேள்வி, நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். ஆப்ஷன் சி மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். ஏழாவது கேள்வி, கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். கை பிளஸ் பொருள், கைப்பொருள். ஆப்ஷன் சி கை பிளஸ் பொருள். மானம் பிளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானம் இல்லா. ஆப்ஷன் பி மானம் இல்லா. இப்போ இதுதான் வந்து அந்த இன்பம் துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்றதுல இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் நம்ம மொத்தமாக பார்த்துருக்கோம். அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இயற்றியது. அவர் எளிய தமிழில் எழுதக்கூடியவர். உழைப்பாளிகளின் உயர்வை போற்றி உயர்வை போற்றியவர். திரை இசை பாடல்களின் வழியாக உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர், மக்கள் கவிஞர். இது அவரை பற்றின செய்திகள் நம்ம படிச்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.